இன்று முதல் அமலுக்கு வரும் வகையில் மதுபானங்களுக்கான கலால் வரி ஆறு வீதத்தால் அதிகரிக்கப்பட்டுள்ளதாக நிதி அமைச்சு அறிவித்துள்ளது. இது தொடர்பான அதிவிசேட வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. வரி அதிகரிப்பிற்கு அமைய எழுநூற்றி எண்பது மில்லிமீட்டர் மதுபான போத்தலின் விலை குறைந்தது நூற்று ஆறு ரூபாயால் அதிகரிக்கக்கூடும் என தெரிவிக்கப்படுகிறது. வரி அதிகரிப்பிற்கேற்ப மதுபான வகைகளின் விலைகளும் ஐந்து வீதத்தால் அதிகரிக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நிதியமைச்சின் பொது நிதித்துறை திருத்தப்பட்ட கலால் வரியை கலால் ஆணையாளருக்கு அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. இதே நேரம் சிகரெட்டுகளுக்கு விதிக்கப்பட்ட கலால் வரி அதிகரிப்பிற்கு அமைய இன்று முதல் சிகரெட்டுகளின் விலைகள் அதிகரிக்கப்பட்டுள்ளதாக இலங்கை புகையிலை நிறுவனம் தெரிவித்துள்ளது. சிகரெட்டுகளின் விலைகள் நான்கு பிரிவுகளின் கீழ் அதிகரிக்கப்பட்டுள்ளன. சிகரெட்டுக்கு ஐந்து ரூபாய் முதல் பத்து ரூபாய் வரை விலைகள் அதிகரிக்கப்பட்டுள்ளன.